Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் கடைகளில் வாங்குகிற மோமோஸ் மாதிரி வீட்டிலேயே எவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பிணையிறாப்புல பிணைஞ்சாச்சு. கொஞ்சமாக மேலாப்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டு, மீடியம் சைஸ் கேரட்டை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உருளைக்கிழங்கு அதையும் சீவி சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக நான் பீன்ஸு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ சேர்த்துட்டு இதோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு உருண்டைகளாகவும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து பூரிக்கு தட்டுறாப்புல நம்ம தட்டிக்கிறலாம். ரொம்பையும் போல்டாக இல்லாமல் ரொம்ப தின்னாக இல்லாமல் ஓரளவுக்கு முன்ன மீடியம் சைஸ் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா உருட்டியாச்சு. இப்போ மசாலாவை வந்து நடுவில் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் மசாலா வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேலைகளுக்கு நம்ம பிலிப்ஸ் வைக்கிறாப்புல இந்த மாதிரி ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடிச்சுட்டே வரணும். அந்த மாவு எண்டு முறையை நீங்கள் நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மடித்து விட்டாச்சு. லாஸ்ட்டு எண்டு வர்றப்ப இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து நல்லா முடிச்சு போடுறாப்புல நல்லா முடிச்சு விட்டுருங்க. சூப்பரான மோமோஸ் வந்து நம்ம செஞ்சு எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி மீதம் இருக்க மாவுகளையும் நம்ம மோமோஸ் எடுத்து வச்சிடலாம். இப்போ இட்லி சட்டியில் கொஞ்சம் சூடான பிறகு ஒவ்வொரு மோமோஸை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 20 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான நம்ம கடைகளில் வாங்குற மாதிரி சாஃப்டான மோமோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டொமேட்டோ சாஸ் கூட சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு அப்படி சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.